வெட்கப்படக்கூடாது. கவர்ச்சி உலகில் அடக்க உடை அணிய, கல்வியை எவரிடமும் யாசகமாய் பெற்றிட, துரித உணவு ஒதுக்கி சத்துணவு உண்ண, தூக்கம் தவிர்த்து உழைக்க வெட்கப்படாதே. பகட்டா இல்லை என வெட்கப்படாதே. பணத்தில் கடன் இல்லை என நிமிர்ந்து நில். வெட்கமின்றி கடன் வாங்கி துக்கப்படாதே. வேண்டுவன வரவுக்குள் செலவடக்கிடு. கோபங்களும் கண்டித்தலும் திருத்துவதற்கே. கோணாமல் ஏற்று திருந்து வெட்கப்படாதே. வயது ஏற சுருக்கம் நரைமுடி அரவணைக்க, வரம்பு மீறி மறைக்க அனர்த்தமாகிடும். வாழ்வது ஓர் வாழ்க்கை, அர்த்தமாய் வாழ்ந்திடு. வருவதை கோபப்படாமல் சிந்தனை செய். கோபத்தில் அடிக்க ஓங்கும் கையை தாழ்த்திடு. கோபத்தை கட்டுப்படுத்திடு, வெட்கப்படாதே. உன்னை துச்சமாய் எண்ணுபவரை விலக்கிடு. உன்னால் புரிய வைக்க முடியாது, விலகிடு. வாழ்வில் உனக்கான நேரம் வரும் வரை பொறுத்திரு. வாழ வெட்கப்படாமல் நிறைய கற்றுக்கொள்.